வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. திரும்பி வந்த ரோகிணி ரூம்ல அமைதியா உட்கார்ந்திருக்கா. அவங்க மொபைல் ரிங் ஆகுது. யாருன்னு போய் ஆர்வமா எடுத்து சொல்லுங்கன்னு கேட்க, ஹலோ ரோகிணி, நான் சுதா பேசுறேமாங்கிறாங்க. இவங்க என்ன சொல்ல போறாங்கன்ற தெரியலையே அப்படின்னு யோசிக்கிற ரோகிணி, ஆ சொல்லுங்க ஆண்டிங்கிறாங்க. ஏன் டல்லா பேசுற, ஏன் ஒரு மாதிரியா இருக்க அப்படின்னு கேட்க, ஒண்ணும் இல்ல ஆண்டி, எனக்கு கொஞ்சம் கோல்டுங்கிறாங்க ரோஹிணி. கோல்டா இல்ல கோல்டு வாரா, அதான் உள்நாட்டு போறா அப்படின்னு சுதா கேட்க, என்ன ஆண்டி ஏன் இப்படி கேக்குறீங்க அப்படின்னு ரோஹிணி கேக்குறாங்க. நானும் விஷயமெல்லாம் கேள்விப்பட்டேமா அப்படின்னு சுதா சொல்ல, என்ன கேள்விப்பட்டீங்கன்னு ரோஹிணி கேக்குறாங்க. உன் ஹஸ்பண்ட் மனோஜுக்கு கடை வச்சு கொடுத்தது உன் அப்பா பணத்துல இல்லையாமே அப்படின்னு சுதா சொல்ல டென்ஷன் ஆகுறாங்க ரோஹிணி. மனோஜ் கிட்ட இருந்து ஒரு பொண்ணு பணத்தை ஏமாத்திட்டு போனாலே, அதாம்மா சம்மந்தியோட ரிட்டையர்மெண்ட் பணம், அந்த பணத்தை அந்த பொண்ணுகிட்ட இருந்து திரும்ப வாங்கி அதுலதான் கடை ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க போல. நான் கூட மலேசியா பணம்னு நினைச்சேம்மா. சம்மந்தி ஆவுன்னா மலேசியா மருமக மலேசியா சம்மந்தின்னு பெருமையா சொல்லுவாங்க. நான் கூட அங்க இருந்து பணம் வருதுன்னு நினைச்சா நீ என்னன்னா சம்மந்தி பணத்திலேயே கடையத்தை ஆரம்பிச்சுட்டு ஓன் பணம்னு சொல்லிருக்கியேம்மா அப்படின்னு சுதா கேட்க, ஆன்ட்டி நீங்க பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டீங்களா, இப்போ உங்க மனசு குளிர்ந்துருச்சா அப்படின்னு ரோகிணி கேட்க, என்னம்மா இப்படி சொல்ற அப்படின்னு சுதா கேக்குறாங்க. இது எங்க ஃபேமிலியில நடக்கிற விஷயம், எங்க பர்சனல் விஷயத்துல தலையிடுறதுக்கு நீங்க யாரு அப்படின்னு ரோஹிணி கேட்க, என்ன இப்படி சொல்ற, நான் உன்னையும் என் பொண்ணு மாதிரி தாம்மா பாக்குறேன் அப்படின்னு சுதா சொல்ல, வேணாம் ஆண்டி, உங்களுக்கு தான் பொண்ணு இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட பேசுங்க, என்கிட்ட எதுவும் பேசாதீங்க வைங்கன்னு போனை வெடுக்குன்னு வச்சிடுறாங்க ரோஹிணி. சுதாவுக்கு ரொம்பவே கஷ்டமாயி காதுல இருந்து போன் எடுக்கிறாங்க. ச்சே அப்படின்னு போனை தூக்கி பெட்ல போடுற ரோஹிணி டென்ஷன் தாங்காம இங்கேயும் அங்கேயுமா நடந்துட்டு இருக்காங்க. மறுபடியும் மொபைல் ரிங்காக டக்குன்னு ஆன் பண்ணி காதுல வச்சு, ஆண்டி எதுக்கு திரும்ப திரும்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்க, அது எங்க அப்பா பணம் கிடையாது, நான் பொய் சொல்லி ஏமாத்துனேன், நான் ஒரு ஃப்ராடு தான், போதுமா உங்களுக்கு, எதுக்கு இப்படி கால் பண்ணி என்ன டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு கத்துறாங்க. கல்யாணி நான் தாண்டி பேசுறேன்ற சத்தம் கேட்டு போனை எடுத்து பாக்குறாங்க. கொஞ்சம் காமாயி ஆ சொல்லுமாங்கிறாங்க. என்னாச்சு, ஏன் இப்படி பேசுற, யாருன்னு நினைச்சு பேசுற அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, இந்த ஸ்ருதியோட அம்மா கால் பண்ணி என்ன வெறுப்பேத்திட்டு இருக்காங்க, என் நிலைமை இப்ப எல்லாருக்குமே சிரிப்பா போச்சு அப்படின்னு ரோஹிணி சொல்ல, இன்னும் பிரச்சனை சரியாகலையா அப்படின்னு அவங்க அம்மா கேக்குறாங்க. எப்படி சரியாகும், ஏதோ சொன்ன போய் மன்னிப்பு கேளு எல்லாமே சரியாயிடும்னு. நான் சாரி கேட்டாலும் அவங்க யாருமே என்ன மன்னிக்க போறதில்ல, மனோஜோட அம்மா என்ன இன்சல்ட் பண்ணி என்னென்னமோ பேசுறாங்க அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஒரே நாள்ல கோவம் போயிராதுடி, கொஞ்சம் டைம் ஆகும், உன் மாமனார் என்ன சொல்றாருன்னு அவங்க அம்மா கேக்குறாங்க. அவர் என்ன வீட்டுக்கே வரல, அவரு வந்ததுக்கு அப்புறம் வேணும்னா பேசி பாக்குறேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, நீ எதுவும் கோவப்படாத, தப்பு உன் மேல இருக்கப்போ நீ கொஞ்சம் இறங்கிதான் போகணும் அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. இறங்குற வேற வழி, இன்னும் கால்ல மட்டும்தான் விழல அப்படின்னு ரோஹிணி விரக்தியா சொல்ல, கொஞ்சம் பொறுத்து போ கல்யாணி, என்ன ஆனாலும் வீட்டை விட்டு மட்டும் வந்துடாத சரியா அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, நீ கவலைப்படாதம்மா, நான் அங்க வந்து உனக்கு பாரமாலாம் இருக்க மாட்டேன்னு கிண்டலா சொல்றாங்க ரோஹிணி. ஏய் நான் அப்படி சொல்லல அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, நீ எப்படியும் சொல்ல வேணாம் வையி அப்படின்னு அவங்க வீரத்தை அவங்க அம்மா கிட்ட காட்டுறாங்க. ரோகிணி, ஏய் ரோகிணின்னு விஜயா வேகமா கதவை தட்ட ஓடி வந்து கதவை திறக்கிறாங்க ரோகிணி. ஏய் ரோகிணி வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா நடக்க, என்ன ஆண்டி அப்படின்னு பின்னாடி வந்து நின்னு கேக்குறாங்க ரோகிணி. என்ன நினைச்சிட்டு இருக்க நீ, ரொம்ப திமிரு காட்டிட்டு இருக்கிற அப்படின்னு விஜயா கத்த, ஏன் ஆண்டி நான் என்ன பண்ணேன் அப்படின்னு ரோகிணி கேட்டுட்டு இருக்கப்போ விஜயா ரூமுக்குள்ள இருந்து தன்னோட ரூமுக்கு போக போறாரு மனோஜ். மனோஜ் அப்படின்னு விஜயா கூப்பிட அவங்க அம்மாவை பார்த்து திரும்பி நிக்கிறாரு. நீ கடைக்கு போகல அப்படின்னு விஜயா கேட்க, போகணுமாங்கிறாரு அவரு. கிளம்பி போன விஜயா சொல்ல, ரோஹிணி நீ ஷோரூம் வரியான்னு கேக்குறாரு மனோஜ். ஆ அப்படின்னு ரோஹிணி ஏதோ சொல்ல வர, நான் உன்னதானே போக சொன்னேன் போடான்னு விஜயா மிரட்டுறாங்க. மறுபடியும் அவர் ரூமுக்குள்ள போக திரும்ப, எங்கடா உள்ளர போற அப்படின்னு விஜயா கேக்குறாங்க. சாவி அப்படின்னு மனோஜ் இழுக்க, ஆ அப்படின்னு உருமலா பதில் கொடுக்கறாங்க விஜயா. சாவி எடுத்துட்டு வெளியே வந்து நிக்கிற மனோஜ் அவங்கள பாக்க கிளம்புங்கிற மாதிரி விஜயா ஜாட கட்ட கடகடன்னு ஓடி போய் செருப்பு போட்டுக்கிறாரு மனோஜ். ரோஹிணி ரூம்குள்ள போக திரும்ப, ஏய் யார்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாதா உனக்கு அப்படின்னு விஜயா கேட்க, நான் என்ன ஆண்டி பேசுனேன் அப்படின்னு ரோஹிணி கேக்குறாங்க. எல்லாத்தையும் செஞ்சுட்டு ஒன்னும் தெரியாத மாதிரி நிக்கிறதா உனக்கு வழக்கமா போச்சே, ஸ்ருதி அம்மா கிட்ட மரியாதை இல்லாம பேசுனியா அப்படின்னு விஜயா கேட்க அப்படியே நைஸா திரும்பிட்டு இருக்கிறாங்க ரோஹிணி. கிச்சன்ல இருந்து வந்து நிக்கிற Meena வும் இத பாக்க ரோகிணி அவங்கள பாத்துட்டு இருக்காங்க. பட்டுன்னு ரோகிணியோட கைய தட்டுற விஜயா, ஏய் உன்னை தானே கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு கத்த, நான் எதுவும் மரியாதை இல்லாம பேசலையே ஆண்டி, அவங்கதான் தேவையில்லாம என்னை நிறைய கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க, அதனாலதான் இது எங்க குடும்ப விஷயம், நாங்க பாத்துக்கிறோம்னு சொன்னேன் அப்படின்னு ரோகிணி சொல்ல, எங்க குடும்ப விஷயம்னு சொன்னியா, அப்ப அவங்க யாரு, அவங்க யாருடி, அவங்களும் இந்த குடும்பத்துல ஒருத்தங்க தான், நீ செஞ்ச தப்பு அவங்க வரைக்கும் தெரிஞ்சிருக்கு, அதனாலதான் கேக்குறாங்க, உனக்கு குற்றமுள்ள நெஞ்சு உறுத்தி இருக்குது, பதில் சொல்ல முடியல, அதுக்காக அவங்க கிட்ட மரியாதை இல்லாம பேசியிருக்கிற அப்படின்னு விஜயா வறுத்தெடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆண்டி நீங்க என்ன கேள்வி கேட்கல ஆண்டி, ஆனா அவங்கன்னு ரோஹிணி இழுக்க இந்த மாதிரி பொய் பித்தலாட்டம் எல்லாம் பண்ணுனா எல்லாரும் கேட்கதான் செய்வாங்க, பெரியவங்க கிட்ட மரியாதையா நடக்க கத்துக்கோ, இன்னொரு தடவை அவங்க கிட்ட இப்படி பேசின அவ்வளவுதான் சொல்லிட்டேன்னு கத்துற விஜயா திரும்பி Meena வை பாக்குறாங்க. நீ என்னடி வேடிக்கை பாத்துக்கிட்டு நிக்கிற, காலையில இருந்து கத்தி கத்தி என் தொண்டையெல்லாம் வலிக்குது, போய் சுடுதண்ணி போட்டு எடுத்துட்டு வா போன்னு Meena கிட்ட பாயிறாங்க விஜயா. சரிங்கத்தன்னு Meena திரும்ப, இனிமே எல்லாரையும் வைக்க வேண்டிய இடத்துலதான் வைக்கணும் அப்படிங்கிற விஜயா அவங்க ரூம்குள்ள போய் முகத்துல அடிக்கிற மாதிரி கதவை படார்னு சாத்த ரோஹிணிய திடுக்கிட்டு போறாங்க. போன Meena அப்படியே அங்க நின்னு திரும்பி பாக்க அது வரல அங்கேயே நின்னுட்டு இருக்க ரோஹிணி அவங்க ரூம்குள்ள போய் கதவை சாத்திக்கிறாங்க. கிச்சனுக்கு வர்ற ஸ்ருதி ஃப்ரிட்ஜ்ல இருந்து ஒரு பாட்டில் எடுத்து தண்ணிய குடிக்க, ஸ்ருதி என்ன ஐஸ் தண்ணிய குடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு Meena கேட்க, ஏன் குடிச்சா என்னன்னு கேக்குறாங்க ஸ்ருதி. மழை வர்ற மாதிரி இருக்கு ஸ்ருதி, இப்ப போய் ஐஸ் தண்ணி குடிச்சா உங்களுக்கு கோல்டு புடிச்சுக்காது, உங்க குரலை வச்சுதான் உங்க வேலையே இருக்கு அப்படின்னு Meena சொல்ல, தெரியுங்க, இருந்தாலும் ஐஸ் வாட்டர் குடிச்சாதான் தாகம் போன மாதிரி இருக்கு அப்படிங்கிற ஸ்ருதி தண்ணிய குடிக்க, ஸ்ருதி அப்புறம் ஒரு வாரம் ஃபுல்லா நீங்க இருமிக்கிட்டே தான் இருப்பீங்க, இருங்க உங்களுக்கு ஜீரக தண்ணி அடிச்சிட்டு வரேன் அப்படின்னு Meena சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு ரூம்குள்ள நிக்கிறாங்க ரோஹிணி. வெடுக்குன்னு கதவை திறந்துட்டு வேகமா கிச்சனுக்கு வர்றாங்க. ஸ்ருதி நீங்க ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு கோபமா வந்து கேட்க, ஆமாங்க இந்த நேரத்துல ஐஸ் வாட்டர் குடிக்க கூடாதுதான் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, நான் ஒண்ணு அதை கேட்கல, உங்க அம்மா கிட்ட என்ன பத்தி என்ன சொன்னீங்க அப்படின்னு ரோஹிணி கோபமா கேட்க, எதை பத்தி கேக்குறீங்க அப்படின்னு ஸ்ருதி கேக்குறாங்க. ஏன் பேசுன உங்களுக்கு அதை பத்தி தெரியாதா, நான் எதை பத்தி கேக்குறேன்னு இந்த வீட்ல நடந்த ஏன் பர்சனல் விஷயத்த பத்தி உங்க அம்மா கிட்ட எதுக்கு சொன்னீங்க அப்படின்னு ரோஹிணி கோபமா கேட்க, ரோஹிணி நான் ஒண்ணும் உங்க ரூம்குள்ள நடந்த பர்சனல் விஷயத்த பார்த்துட்டு யார்கிட்டயும் சொல்லலைங்க. இங்க ஹால்ல ஃபேமிலி எல்லார் முன்னாடியும் நடந்த விஷயத்த தான் நான் சொன்னேன். இப்ப அதுக்கு என்னன்னு ஸ்ருதி கேக்குறாங்க. எதுக்குங்க இந்த மாதிரி எல்லாம் போய் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? இது நம்ம ஃபேமிலி விஷயம் தானே அப்படின்னு ரோஹிணி ஆங்காரமா கேக்குறாங்க. ரோஹிணி, அவங்க அம்மாவும் இந்த குடும்பத்துல ஒருத்தங்க தானேன்னு Meena கேட்க, Meena நான் உங்ககிட்ட பேசல அப்படின்னு ரோஹிணி கத்துறாங்க. உடனே ஸ்ருதிக்கும் கோவம் வந்துருது. சரி என்கிட்டயே பேசுங்க, இப்ப என்ன பிரச்சனை உங்களுக்குன்னு ஸ்ருதியும் வேகமா கேட்க, இப்ப எதுக்கு கால் பண்ணி உங்க அம்மா கிட்ட எல்லாத்தையும் சொன்னீங்க? அவங்க எனக்கு போன் பண்ணி ஷோரூம் ஆரம்பிக்க உங்க அப்பா பணம் கொடுக்கலையாமேன்னு கேக்குறாங்க. நான் அதுக்கு பதில் சொல்லிட்டு வச்சுட்டேன். அத உடனே ஆன்ட்டி கிட்ட போன் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஆன்ட்டி வந்து என்ன திட்டிட்டு போறாங்க அப்படின்னு அடங்காம கத்துறாங்க ரோஹிணி. ஓ அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, என்ன சாதாரணமா கேக்குறீங்க? எதுக்கு அவங்க எங்கிட்ட வந்து இதெல்லாம் கேக்குறாங்க? She is crossing a limit Shruti, என் விஷயத்துல தலையிட வேண்டாம்னு சொல்லுங்க அப்படின்னு வெறி பிடிச்ச மாதிரி ரோஹிணி கத்த, ஹலோ இருங்க, இப்ப என்ன ஆயிடுச்சுன்னு இவ்ளோ டென்ஷன் ஆயிட்டு இருக்கீங்க? நார்மலா பேசிட்டு இருக்கும்போது வீட்டுல என்ன நடக்குதுன்னு கேட்டாங்க, நானும் இங்க நடந்த விஷயத்த சொன்னேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஏங்க அவங்க கேட்டாங்கன்னா உங்க லைஃப்ல நடந்த விஷயத்த பத்தி சொல்லுங்க, என்ன பத்தி ஏன் பேசுறீங்க? நான் உங்களை பத்தி என் வீட்டுல ஏதாவது போய் பேசுறேனா அப்படின்னு ரோஹிணி கேட்க, உங்க வீட்டுல போய் எப்படி பேச முடியும், உங்க அப்பா தான் ஜெயில்ல இருக்காரு அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, என்னங்க கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்னு ரோஹிணி கேக்குறாங்க. நீங்க தான் ஒண்ணும் இல்லாத விஷயத்துக்கு இவ்வளவு டென்ஷன் ஆயிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஸ்ருதி சாதாரணமா சொல்ல, ஒண்ணும் இல்லாத விஷயமா? முதல்ல உங்க அம்மா எதுக்கு எனக்கு போன் பண்ணி இதெல்லாம் கேக்குறாங்க அப்படின்னு ரோஹிணி கேட்க, அவங்க எதுக்கு கேட்டாங்கன்னு எனக்கு எப்படிங்க தெரியும்? அப்படியே கேட்டாங்கன்னா இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுட்டு போய் வேலையை பாக்குறத விட்டுட்டு இது ஒரு விஷயம்னு வந்து கேட்டுட்டு இருக்கீங்கன்னு ஸ்ருதியும் பதில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸ்ருதி கொஞ்சம் அமைதியா இருக்கலாம் இல்லங்கிற மாதிரி Meena ஸ்ருதின்னு கூப்பிடுறாங்க. ஏன் சொல்ல மாட்டீங்க? ஆன்ட்டி கிட்ட நான் தானே திட்டு வாங்கினேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, சரிங்க எங்க அம்மா கேட்டாங்க ரைட்டு, ஆனா நீங்க எதுக்கு அவங்கள ரெஸ்பெக்ட் இல்லாம பேசுனீங்க அப்படின்னு ஸ்ருதி கேட்க, ஏங்க நான் ஒன்னும் ரெஸ்பெக்ட் இல்லாம எல்லாம் பேசல, எங்க வீட்டு விஷயத்த நீங்க ஏன் கேக்குறீங்கன்னு மட்டும்தான் கேட்டேன் அப்படின்னு ரோஹிணி கேட்க, அதை கேக்குற டோனுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அவங்க என்னமோ உங்களை பத்தி நடக்காத விஷயத்த பத்தி ஒண்ணும் கேட்கலையே, நீங்க பொய் சொன்னதை பத்தி தானே கேட்டாங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ரோஹிணிக்கு பயங்கர கடுப்பா இருக்கு. கோவத்தோட முகத்தை திருப்பிக்க, ஸ்ருதி விடுங்க வாங்க அப்படின்னு Meena ஸ்ருதி இழுக்க, இல்ல Meena நான் ஏதோ தப்பு பண்ண மாதிரி அவங்க பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. சரி பரவாயில்ல விடுங்க, அத்தை திட்டினாங்களேன்னு அவங்க கோவத்துல இருக்காங்க அப்படின்னு Meena சொல்ல, அதுக்கு வீட்டுல பொய் சொல்றதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும் அப்படின்னு ஸ்ருதியும் ரோஹிணிய முறைக்க, ரெண்டு பேரையும் முறைக்கிற ரோஹிணி, தப்புதாங்க, நான் தான் பொய் சொல்லிட்டேன், நான் தான் ரொம்ப மோசமானவன்னு ரோஹிணி கத்த, ஏங்க ரோஹிணி அவங்க அப்படி சொல்லலங்க அப்படின்னு Meena ஏதோ சொல்ல வர, நீங்க எப்படியும் சொல்ல வேண்டாம், என் விஷயத்துல கண்டவங்க யாரும் மூக்க நுழைக்க வேண்டாம் அப்படின்னு ரோஹிணி கத்த, கண்டவங்கன்னு எங்க அம்மாவை தானே சொல்றீங்க, இதுக்கு பேர் தான் ரெஸ்பெக்ட் இல்லாம பேசுறது. ஆக்சுவலா உங்க கோவம் எங்க மேலயா இல்ல ஆன்ட்டி மேலயா அப்படின்னு ஸ்ருதி கேட்க, என்னது அப்படின்னு கடுப்பா கேக்குறாங்க ரோஹிணி. இல்ல வீட்டுல பொய் சொன்னே அடி வாங்குனீங்கல்ல, அதுதான் இன்சல்ட் ஆயிடுச்சு உங்களுக்கு, அந்த கோவத்தை தான் இப்படி காமிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, வேண்டாம் ஸ்ருதி, உங்க இஷ்டத்துக்கு பேசாதீங்க, நான் ஒண்ணும் இங்க வேலை செய்யறதுக்காக வரல, நானும் இந்த வீட்டுல உங்களை மாதிரி வாழத்தான் வந்திருக்கேன் அப்படின்னு ரோஹிணி கத்துறாங்க.
அப்ப நாங்கன்னு ஸ்ருதி ஏதோ சொல்ல வர, இருங்க இருங்கன்னு சொல்லிட்டு Meena முன்னாடி வந்து நிறுத்துங்க, ஏன் இப்படி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, விடுங்கன்னு Meena நடுப்புற வந்து நிக்க, பாருங்க Meena இவங்க தப்பு பண்ணிட்டு ஓவரா பேசிட்டு இருக்காங்கறாங்க ஸ்ருதி. ஸ்ருதி விடுங்க, பேசிக்கிட்டே போனா சண்டை நிக்காது. ரோகிணி எல்லா பொண்ணுங்களும் தன்னோட அம்மா கிட்ட பேசும்போது வீட்டுல என்ன நடக்குதுன்னு சாதாரணமா சொல்லதான் செய்வாங்க அப்படின்னு Meena சொல்ல, அப்போ நீங்களும் உங்க அம்மா கிட்ட இத பத்தி சொல்லி வச்சிருக்கீங்களா, அடுத்து அவங்க எனக்கு போன் பண்ணுவாங்கல்ல அப்படின்னு ரோகிணி கத்த, பாருங்க எவ்வளவு ஓவரா பேசிட்டு இருக்காங்கன்னு ஸ்ருதி முன்னாடி வர்றாங்க. பரவாயில்ல ஸ்ருதி விடுங்க அப்படிங்கிற Meena, எங்க வீட்டுல இருந்தெல்லாம் உங்களுக்கு யாரும் போன் பண்ண மாட்டாங்க, அந்த கவலை உங்களுக்கு வேண்டாம், நீங்க மத்தவங்கள பத்தி யோசிக்கிறத விட்டுட்டு அத்தையை எப்படி சமாதானப்படுத்தலாம்னு பாருங்கன்னு Meena சொல்றாங்க. அது எனக்கு தெரியும், என் விஷயத்துல யாருமே தலையிடாம இருந்தா போதும். உங்க ரெண்டு பேர் பர்சனல் விஷயத்துல என்னைக்காவது நான் கேள்வி கேட்டிருக்கேனா? இல்ல உங்களை பத்தி தான் நான் வெளியில பேசுறேனா? உங்க ரெண்டு பேர் வேலையை மட்டும் நீங்க பாருங்க, மைண்ட் your own business அப்படின்னு கத்திட்டு வேகமா ரோகிணி அங்கிருந்து போக ஸ்ருதியும் வேகமா பின்னாடி போறாங்க. டக்குன்னு ஸ்ருதி இழுத்து பிடிக்கிற Meena, ஸ்ருதி ஸ்ருதி விடுங்க அப்படின்னு சொல்ல, விடுங்க Meena, இப்படி பேசிட்டு போறாங்க, பொய் சொல்லி பணத்தை மறைச்சது இவங்க, ஏதோ நாம தப்பு பண்ண மாதிரி சண்டை போட்டுட்டு போறாங்க அப்படின்னு ஸ்ருதியும் கோவமா சொல்றாங்க. விடுங்க ஸ்ருதின்னு Meena சொல்லிட்டு இருக்கும் போதே, இப்ப எங்க அம்மா கேட்டதுனால என்ன ஆயிடுச்சா அப்படின்னு ஸ்ருதியும் கோவமா கேட்க, சரி விடுங்க ஸ்ருதி, அத்தை வந்து திட்டிட்டு போனதுனால அவங்க டென்ஷன் ஆயிட்டாங்க, ஏற்கனவே அத்தைக்கு இருந்த கோவம் அதிகமாயிடுச்சு, அந்த கோவம் இவங்களுக்கு, விடுங்க அத்தையை நாளைக்கே எப்படியும் அவங்க சமாதானப்படுத்திடுவாங்க, அவங்க ஒன்னாயிடுவாங்க, ஆமா அப்படியே தான் இருக்கணும்னு Meena சொல்றாங்க. இருந்தாலும் ரொம்ப ஓவரா பேசுறாங்க, என்கிட்ட யாரும் சத்தம் போட்டு பேசுனதே இல்ல, சரி ஏதோ அடி வாங்கிட்டாங்களேன்னு சைலண்டா இருந்தேன், இன்னொரு தடவை ஏதாவது பேசட்டும் அப்ப தெரியும் நான் யாருன்னு அப்படின்னு ஸ்ருதி ஹை பிச்சில கத்துறாங்க. சரி விடுங்க ஸ்ருதி, அவங்க திரும்ப எல்லாம் வரமாட்டாங்க, நீங்க உள்ள போங்க, நான் உங்களுக்கு ஜீரக தண்ணி எடுத்துட்டு போறேன் வாங்க அப்படின்னு ஸ்ருதி அங்க இருந்து கூட்டிட்டு போயிடுறாங்க Meena. நைட் ஆகுது. ரூம்குள்ள வந்து டென்ஷனாவே இருக்கிற ரோகிணி மொபைல் எடுத்து மனோஜுக்கு கால் பண்றா. பாக்குற மனோஜ், ரோகிணி கால் பண்றா, ஏன் போன் எடுக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு மொபைல பார்த்துட்டு கீழே வைக்கிறாங்க. அம்மா கிட்ட கேட்கலாமா அப்படின்னு நினைக்கிற மனோஜ் விஜயாவுக்கு கால் பண்றாரு. போன் அட்டன் பண்ணி சொல்லு மனோஜ் அப்படின்னு விஜயா கேட்க, அம்மா ரோகிணின்னு மனோஜ் இழுக்க, என்னடா அவ மன்னிக்க சொல்லி உன்னை தூது அனுப்புனாளா அப்படின்னு விஜயா கேட்க, அது இல்லம்மா அவ எனக்கு கால் பண்றாங்கிறாரு மனோஜ். பேசுனியான்னு விஜயா கேட்க, இல்லம்மா நான் எடுக்கவே இல்ல, உங்ககிட்ட கேட்டு எடுக்கலாமே என்னதான் அப்படின்னு மனோஜ் சொல்ல, திருப்தியான விஜயா எதுக்கு பண்ணா உனக்குன்னு கேக்குறாங்க. லேட் ஆகுது இல்லம்மா, அதுக்குதான் எப்ப வரேன்னு கேக்குறதுக்கு பண்ணுவான்னு மனோஜ் சொல்ல, ஏன் அவகிட்ட சொல்லிதான் நீ வரணுமா, ஒன்னு பண்ணு, இன்னைக்கு நீ வராத அப்படின்னு விஜயா சொல்ல, ஏமான்னு கேக்குறாரு மனோஜ். ஏதோ கடையில லோடு வருது வேலை இருக்குன்னு சொன்னல அப்படின்னு விஜயா சொல்ல, அதெல்லாம் ஸ்டாஃப் பாத்துப்பாங்கம்மா அப்படின்னு மனோஜ் சொல்றாரு. அடுத்தவங்களை நம்பி நீ ஏமாந்ததெல்லாம் பத்தாதா, நீயே இருந்து எல்லா வேலையும் முடிச்சிட்டு வா அப்படின்னு விஜயா சொல்ல, நான் இன்னும் சாப்பிடல அப்படின்னு மனோஜ் சொல்றாரு. நீ ஒரு நல்ல ஹோட்டலா பார்த்து சாப்பிடு அப்படின்னு விஜயா சொல்ல, சரிம்மா இப்ப ரோகிணி கால் பண்ணா நான் அட்டன் பண்றதா வேணாமா அப்படின்னு மனோஜ் கேட்க யோசிக்கிற விஜயா, ஆ எடுத்து பேசு அப்படிங்க. சரிமானு போனை வைக்கிறாரு மனோஜ். மறுபடியும் மொபைல் ரிங்காக பாத்துட்டு எடுத்து ஹலோங்கிறாரு மனோஜ். மனோஜ் போனை எடுக்க ஏன் இவ்வளவு நேரம் அப்படின்னு ரோகிணி கேட்க, ஒரு கஸ்டமர் கிட்ட பேசிக்கிட்டு இருந்த அப்படின்னு தயக்கமா மனோஜ் சொல்ல, இதுக்கு முன்னாடி கஸ்டமர் கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாலும் அவங்கள வெயிட் பண்ண சொல்லிட்டு ஏன் போன் அட்டன் பண்ணுவல்ல, இப்ப என்னாச்சுன்னு ரோகிணி கேட்க மனோஜ் அமைதியாவே இருக்காரு. சரி நீ வீட்டுக்கு எப்ப வர்ற? மனோஜ் நான் உன்னதான் கேக்குறேன், வீட்டுக்கு எப்ப வர்ற அப்படின்னு ரோகிணி கேட்க, அம்மாவுக்கு கோவம் போயிருச்சா, சமாதானம் ஆயிட்டாங்களா அப்படின்னு மனோஜ் கேட்க, அவங்கள பத்தி தானே கேக்குறான்னு டென்ஷன் ஆகுற ரோகிணி, அவங்க இன்னும் கோவமா தான் இருக்காங்க, நான் பக்கத்துல போனாலே எரிஞ்சு விழறாங்க அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. அப்பனா இன்னும் கோவம் போகல, சரி நான் இன்னைக்கு வரலங்கிறாரு மனோஜ். திடுக்கிடுற ரோகிணி ஏன்னு கேட்க, அது இன்னைக்கு வேலை இருக்கு, புதுசா லோடெல்லாம் வருது, அது சரியா இருக்கான்னு பாக்கணும், அதெல்லாம் என்ட்ரி எல்லாம் நான் தான் பண்ணணும் அப்படின்னு மனோஜ் சொல்ல, இத்தனை நாளா அந்த வேலையெல்லாம் நீயா பாத்துக்கிட்டு இருந்த, அது அசோக் தானே பண்ணிக்கிட்டு இருந்தா அப்படின்னு ரோகிணி கேட்க, ஏன் அதெல்லாம் எனக்கு பார்க்க தெரியாதுன்னு சொல்றியா அப்படின்னு மனோஜ் ஒரு மாதிரியா கேட்க, நான் எப்ப மனோஜ் அப்படி சொன்னேன், அத நம்ம ஸ்டாஃப் தானே பண்ணிக்கிட்டு இருந்தா அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. இப்பெல்லாம் யாரையும் நம்ப முடியறது இல்ல, எல்லார்கிட்டயுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லா தான் இருக்க வேண்டி இருக்கு, நான் காலையில வரேன்னு போனை வச்சிடுறாரு மனோஜ். ரூமை விட்டு வெளியே வர்ற விஜயா, Meena Meena சமையல் முடிஞ்சுதான்னு கேட்க அங்க வந்த Meena, இப்ப முடிச்சிருவேன் தங்குறாங்க. ரோகிணிய கதவை திறந்துகிட்டு வெளியே வர மனோஜுக்கும் சேர்த்து சமைக்க வேண்டாம் அப்படின்னு விஜயா சொல்ல, ஏன் அத்தை அவருக்கும் சேர்த்துதான் சப்பாத்தி பண்றேங்கிறாங்க Meena. அதான் வேண்டான்னு சொல்றேன்ல, அவன் இன்னைக்கு வரமாட்டான் அப்படிங்கிற விஜயா மறுபடியும் வேகமா போய் ரூம்குள்ள படார்னு கதவை சாத்திக்கிறாங்க. கொஞ்சம் கூட சொரணையே இல்லாத Meena ரோஹிணி கிட்ட வந்து, ரோஹிணி இன்னும் கொஞ்ச நேரத்துல குருமா வச்சிருவேன், உங்களுக்கு சப்பாத்தி கொண்டு வரேன்னு சொல்ல, எனக்கு வேண்டாங்கிறாங்க ரோஹிணி. சொல்றவங்க வேகமா ரூம்குள்ள போய் படார்னு கதவை சாத்திக்கிறாங்க. உள்ளர வர்ற ரோஹிணி அம்மா கோவமா இருக்காங்களான்னு கேட்டுட்டு நாளைக்கு வரேன்னு சொல்றான். என்கிட்ட சொல்றதுக்கு முன்னாடியே இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அப்ப இவங்க சொல்லிதான் அவன் வராம இருக்கான், இப்பவும் அம்மா பேச்சதான் கேக்குறான் அப்படின்னு கடுப்பா நினைச்சுக்கிட்டு பெட்ல உட்கார்ந்து இருக்காங்க. அண்ணாமலை செருப்பு கழட்டி விட்டுட்டு மீனான்னு கூப்பிட, இதோ வர்றேங்க மாமா அப்படிங்கிற Meena செம்புல தண்ணியோட மாமா இந்தாங்க மாமா தண்ணின்னு கொண்டு வந்து நீட்டுறாங்க. வாங்கி குடிச்சிட்டு வாயை தொடச்சுக்கிற அண்ணாமலை ரோஹிணி வந்துட்டாலாமான்னு கேக்குறாரு. ஆ வந்துட்டாங்க மாமான்னு Meena சொல்ல, மனோஜ்னு கேக்குறாரு அண்ணாமலை. இல்ல மாமா இன்னும் வரல, இன்னைக்கு நைட்டு வரமாட்டார் போல இருக்கு அப்படின்னு Meena சொல்ல, ஏன்னு கேக்குறாரு அண்ணாமலை. தெரியல மாமா, நைட்டு வரமாட்டாரு, அவருக்கு சாப்பிட வைக்க வேணான்னு அத்தை சொன்னாங்க அப்படின்னு Meena சொல்ல யோசனையா அங்க இருந்து நகர்ந்துடுறாரு அண்ணாமலை. Meena கட்டில உட்கார்ந்து காஞ்ச துணிகளை மடிச்சிட்டு இருக்க உள்ளர வர்ற முத்து, Meena அப்பா வந்துட்டாரா அப்படின்னு கேட்க, ஆ வந்துட்டாருங்க, இப்பதான் உள்ள போனாங்கன்றாங்க Meena. என்ன வீடு ஒரே அமைதியா இருக்கு அப்படின்னு முத்து கேட்க, ஸ்ருதியும் ரவி என்ன வரல, லேட் ஆகும்னு சொன்னாங்க, உங்க அண்ணன் இன்னைக்கு நைட்டு வரமாட்டாரான்னு Meena சொல்ல, யாரு ஓடுகாலியா ஏ அப்படின்னு முத்து கேக்குறாரு. தெரியலங்க, அவர் வரமாட்டாருன்னு உங்க அம்மா தான் சொன்னாங்க அப்படின்னு Meena கேட்க வாய்ஸ் குறைச்சிக்கிட்டு பார்லர் அம்மா வரலையான்னு முத்து கேக்குறாரு. வந்துட்டாங்க, உள்ளாரதான் இருக்காங்க, ரொம்ப நேரமா வெளியவே வரல அப்படின்னு Meena சொல்ல, ஆமா செஞ்ச தப்புக்கு இப்படி வெளியே வந்து எல்லார்கிட்டயும் மூஞ்ச காட்ட முடியும் அப்படின்னு முத்து கேக்குறாரு. ஏங்க அது இல்லங்க, அத்தா அவங்களை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, உங்க அண்ணன்கிட்டயே அவங்கள பேச விடல.
அப்படின்னு Meena சொல்ல, அவனும் பேசலையா அப்படின்னு முத்து கேட்க, இல்லங்க, இப்ப கூட அவரா வீட்டுக்கு வராத மாதிரி எனக்கு தெரியல. உங்க அம்மா தான் போன் பண்ணி வரவேணான்னு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு Meena சொல்ல, எப்படி சொல்ற அப்படின்னு முத்து கேக்குறாரு. உடனே ரகசிய மாட்டம் வந்து, உங்க அம்மா ரோஹிணி மேல கோவமா இருக்காங்க. அதோட உங்க அண்ணன் உங்க அம்மா கிட்ட ஒரு விஷயத்த மறைச்சிருக்காரு. அதுவும் ரோஹிணியால. உங்க அண்ணன் எங்க தான் பேச்ச விட ரோஹிணி பேச்சதான் கேப்பாரோன்னு உங்க அம்மாவுக்கு தோணி இருக்கு. அதனால இப்ப ரெண்டு பேரையும் சேர விடாம பேசிக்க முடியாம என்னென்ன வேலை செய்ய முடியுமோ அது எல்லாத்தையும் செய்யறாங்க அப்படின்னு Meena சொல்ல, இது தப்பாச்சே, ரெண்டு பேருமே கேடி வேலை பாத்திருக்காங்க. திட்டுறது நாலு அடி போடுறது எல்லாமே சரிதான், அதுக்காக புருஷன் பொண்டாட்டிய பேச விடாம செய்யறதெல்லாம் ரொம்ப தப்புங்கிறாரு முத்து. தப்புதாங்க, ஆனா உங்க அம்மா அதை தானே பண்றாங்க அப்படின்னு Meena கேக்குறாங்க. அதுக்கு அந்த பார்லர் அம்மாவை ஏதோ பெரிய மகாராணி மாதிரி அம்மா பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அதுவே இப்படி ஒரு வேலையை பாத்துருச்சா, அதான் காண்டாயிட்டாங்க. இப்ப அவங்களுக்கு பார்லர் அம்மாவும் பிடிக்காம போயிடுச்சு போல அப்படின்னு முத்து சொல்ல, அவங்க மட்டுமா தப்பு பண்ணாங்க, உங்க அண்ணனும் தானேன்னு Meena கேக்குறாங்க. நமக்கு தெரியுது, ஆனா எங்க அம்மாவுக்கு தான் அந்த ஓடுகாலி செல்ல பிள்ளையாச்சே, அவன் மேல தப்பே இருந்தாலும் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. இப்ப என்ன அவனும் வீட்டுக்கு வரலையாமா அப்படின்னு முத்து கேட்க, ஆமாங்க மாமாவும் இப்பதான் கேட்டுட்டு போனாரு, நான் சொன்னேன் அவரு முகமே மாறிடுச்சு, அப்படியே உள்ள போயிட்டாருங்கிறாங்க Meena. வீட்டுல நடக்கிறதெல்லாம் நினைச்சு அப்பா ஃபீல் பண்ணுவாரு, எங்க அம்மா வேற புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரையும் பிரிக்கிற வேலையை பாக்குறாங்க அப்படின்னு முத்து சொல்றாரு. ரோஹிணிக்கு அது தெரியுதுங்க, அதான் சாப்பிட கூட வரல, கவலையா உள்ளேயே உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னு Meena சொல்ல, அப்படியா அப்படின்னு முத்துவும் யோசிக்கிறாரு. பாவங்க, நான் அவங்களுக்கு சாப்பாடு எடுத்துட்டு போய் கொடுக்கட்டுமான்னு Meena கேட்க, சரி என்ன பண்றது, யாராவது பட்டினி கிடந்தாதான் உனக்கு பொறுக்காதே அப்படின்னு முத்து சொல்றாரு. சில நாள் எங்க அப்பாவுக்கு வியாபாரம் சரியா போகாம இருக்கப்போ நாங்களே சாப்பாடு இல்லாம எல்லாம் இருந்திருக்கோம், யாருமே பசியோட இருக்கவே கூடாதுங்க அப்படின்னு Meena சொல்றாங்க. பசியோட கொடுமை தெரிஞ்சவங்களுக்கு தான் அடுத்தவங்க பசியோட இருக்க கூடாதுன்னு யோசிக்க தோணும் அப்படின்னு முத்து சொல்றாரு. சரிங்க நான் சமைச்சதும் அவங்களுக்கு போய் சாப்பாடு கொடுத்துட்டு வர்றேன் அப்படின்னு Meena சொல்ல, சரி நீ கூட, நான் கொஞ்சம் வெளியே வேலை இருக்கு போயிட்டு வரேன்னு கிளம்புறாரு முத்து. ஏங்க இப்பதானே வந்தீங்க, எங்க போறீங்கன்னு Meena கேட்க, ஒரு சின்ன வேலை இருக்கு போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு முத்து வெளியே கிளம்புறாரு. Meena துணியை மடிச்சிட்டு இருக்காங்க. அடுத்து ரோஹிணி கிட்ட என்ன வாங்கி கட்டிக்க போறாங்கன்றத நாளைக்கு பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.